Agananuru padal. பாலை கார்கால வருகை. திணை: பாலை. துறை: தலைமகன் குறித்த பருவ வரவு கண்டு தலைமகள் தோழிக்குச் சொல்லியது. பாடியவர்: கருவூர்க் கலிங்கத்தார். பாடப்பட்டவர்: தலைமகள் தோழிக்கு. குவளை உண்கண் கலுழவும் திரிந்திழைத் திதலை அல்குல் அவ் வரி வாடவும் அத்தம் ஆர் அழுவம் ந துறந்து அருளர் சென்று சேண் இடையர் ஆயினும் நன்றும் நீடலர் என்றி தோழி. பாடு ஆன்று பனித் துறை பெருங் கடல் இருந்து நீர் பருகி குவவு திரை அருந்து கொள்ளைய குடக்கு ஏற்பு வயவு பிடி இனத்தின் வயின் வயின் தோன்றி இருங் கிளைக் கொண்மு ஒருங்குடன் துவன்றி காலை வந்தன்றால் காரே மாலை குளிர் கொள்பிடவின் கூர் முகை அலரி வண்டு வாய் திறக்கும் தண்டா நாற்றம் கூதிர் அச்சரத்து உதை தூற்ற பனி அலை கலங்கிய நெஞ்சமொடு வருந்துவம் அல்லமோ விருந்திசினோர் திறத்தே. தோழி, கவலைப்படாதே! காதலரைப் பிரிந்து வாடும்போது குவளை மலர் போன்ற மை தீட்டிய கண்கள் கலங்குகின்றன. திருத்தமான ஆபரணங்களை அணிந்திருந்தாலும் திதலை படர்ந்த அல்குலில் அழகு வாடுகிறது. அவர் நம்மை விட்டு தூரம் சென்றாலும் பாலை நிலத்தில் பொருள் தேடச் சென்றவர் விரைவில் திரும்பி வருவார். ஏனென்றால் குளிர்ச்சி பொருந்திய துறையையும் பெரிய கடலையும் கடந்து மேகங்கள் நீர் பருகி திரண்டு எழுகின்றன. அவை யானைகள் கூட்டமாக நிற்பது போல தோன்றி மேற்குத் திசையில் இருந்து திரண்டு வருகின்றன. கரிய மேகங்கள் ஒன்று சேர்ந்து காலை வேளையிலேயே வந்துவிட்டன. மாலை நேரத்தில் குளிர்ச்சியான பிடவம் மலர்களின் மொட்டுகள் மலர்ந்து வண்டுகள் மொய்க்கின்றன. அந்த மலர்களின் நறுமணம் எங்கும் வீசுகிறது. கூதிர்காலத்தின் வாடைக் காற்று வீசுகிறது. பனி காற்றினால் அலைக்கழிக்கப்படும் மனதோடு பிரிந்த காதலருக்காக நாம் வருந்திக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? அவர் விரைவில் வருவார், கவலை வேண்டாம். தலைவியைப் பிரிந்து சென்ற காதலர் விரைவில் திரும்பி வருவார் என தோழி கூறுகிறாள். தலைவியின் வாடிய கண்கள், மேனி நிறம் மாறுதல் கண்டு வருந்த வேண்டாம். குளிர்காலத்தில் வாடைக்காற்று வீசும் நேரத்தில் மேகங்கள் திரண்டு மழையைத் தரக் கார்காலம் வந்துவிட்டது. பிரிந்தவர் மீது வருத்தம் வேண்டாம், அவர் விரைவில் வருவார் என தோழி ஆறுதல் கூறுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.